வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மிக முக்கியமான, எப்போதுமே பொருத்தமா இருக்கிற ஒரு மூலத்தை கொஞ்சம் அலசலாம் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள் தான்.
ஆமா.
அதுலயும் குறிப்பா அதோட பன்னெண்டாவது அதிகாரம் நடுவு நிலைமை.
ம்.
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் படி இந்த அதிகாரத்தோட மைய கருத்து என்ன, இன்னைக்கு அது எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்க்க போறோம். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா?
நிச்சயமா போலாம். இந்த நடுவு நிலைமைங்கிறதே கேட்க எளிமையா இருந்தாலும் ரொம்ப ஆழமான ஒரு கருத்து.
ஆமா.
அதாவது எந்த பக்கமும் சாஞ்சிடாம, விருப்பு வெறுப்பு இல்லாம, நியாயம் எதுவோ அதுபடி நடக்கிறது.
அந்த குறிப்புல கூட Follow justice அப்படின்னு ஒரு நவீன விளக்கம் கொடுத்திருக்காங்க. ரொம்ப நேரடியா இருக்கு இல்லையா?
ஆமா, நேரடியானதுதான். ஆனா சுவாரஸ்யமே என்னன்னா, இது ஏதோ நேத்து சொன்ன கருத்து இல்ல, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது.
உண்மைதான்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்னிக்கும் ஒரு சமூகத்தோட அறத்துக்கு எப்படி அஸ்திவாரமா இருக்கு பாருங்க. இது வெறும் பெரிய பெரிய விஷயங்களுக்கு மட்டும் இல்ல.
நம்ம அன்றாட முடிவுகள்லயுமா?
ஆமா, நம்ம சின்ன சின்ன முடிவுகள்ல கூட இது ரொம்ப முக்கியம்.
ஓ, சரி. ஆனா இந்த நடுநிலைமைங்கிறத, அதாவது பாரபட்சம் இல்லாம இருக்கிறதுங்கிறத நம்ம நடைமுறை வாழ்க்கையில எப்படி பார்க்கறது?
அதுதான் முக்கியமான கேள்வி. இது வந்து ஏதோ கோர்ட்டுக்கு மட்டும் சொல்ற நீதி இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுல, நம்ம உறவுகள்ல கூட இது எப்படி வெளிப்படுதுங்கிறது தான் முக்கியம்.
ம்.
இப்போ வள்ளுவரே குறள் நூறு பதினொன்றுல சொல்றாரு இல்லையா, தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின்.
ஆமா.
அதாவது இவங்க நம்ம சொந்தக்காரங்க, இவங்க நமக்கு வேண்டப்பட்டவங்க அப்படின்னு எல்லாம் பார்க்காம யார் பக்கமும் சாயாம நியாயமா நடந்துகிட்டா அதுதான் உண்மையான தகுதி, அதுதான் பெருமை அன்னு சொல்றார்.
அப்போ இது ரொம்பவே தனிப்பட்ட ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயமா போகுது. சரி, இது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா சில சமயம் நம்ம உணர்ச்சிகள், பாசம், நட்பு இதெல்லாம் வந்து குறுக்கிடுமே.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது நூத்துக்கு நூறு நடுவுநிலைமையா இருக்கிறது அது சாத்தியம் தானா?
ரொம்ப சரியான கேள்வி கேட்டீங்க. அதுதான் இத கடைபிடிக்கிறதுல இருக்கிற மிகப்பெரிய சவால்னே சொல்லலாம். வள்ளுவர் கூட இத உணர்ந்துதான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ.
அதனாலதான் பாருங்க, குறள் நூத்தி பதினஞ்சுல கெடுவல்யான் என்பது அரிதன் நெஞ்சம் நடுவொரீ அல்ல செயின் அப்படின்னு ஒரு மாதிரி எச்சரிக்கையே பண்றார்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது ஒருத்தரோட மனசு நியாயத்தை விட்டு விலகி தப்பான வழியில போகுதுன்னு தெரிஞ்சா அவன் தனக்குத்தானே கேடு தேடிக்கிறான்னு அர்த்தம். அப்பவே அவன் கெட்டு போயிட்டான்னு புரிஞ்சுக்கணுமா.
அடேயப்பா.
ஆமா, அந்த தராசு முள் மாதிரி நேரா நிக்கணும். அதுக்கு முயற்சி பண்ணணும். கொஞ்சம் அப்படி இப்படி ஆச்சுன்னா கூட அதோட விளைவுகளை நாம தான் சந்திக்கணுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஓ, அப்போ இது வெறும் ஒரு நல்ல குணமா ஒரு பண்பா மட்டும் இல்லாம நம்மளோட நல்லதுக்கே இது ரொம்ப அவசியமான ஒண்ணுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில இதோட முக்கியத்துவத்தை பார்த்தோம். பொது வாழ்க்கையில, ஒரு தலைவரா இருக்கும்போது, அதிகாரத்துல இருக்கும்போது இதை கடைபிடிக்கிறது இன்னும் பெரிய சவாலா இருக்குமே.
கண்டிப்பா, ரொம்ப ரொம்ப பெரிய சவால். ஏன்னா அதிகாரம் கையில வரும்போது நடுநிலைமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
சொந்த விருப்ப வெறுப்பு இருக்கும், சமூகத்திலேருந்து அழுத்தம் வரும், அப்புறம் தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு சாதகமா செய்யணுங்கிற ஒரு எண்ணம். இதெல்லாம் சேர்ந்து அந்த தராசை எப்படியாவது ஒரு பக்கம் சாய்க்க பாக்கும்.
சரிதான்.
ஆனா ஒரு சமூகம், ஒரு நாடு நல்லா இயங்கணும்னா இந்த நடுநிலைமை ரொம்ப முக்கியம். இதுதான் அஸ்திவாரமே.
அப்பதான் எல்லாருக்கும் நம்பிக்கை வரும் இல்லையா?
ஆமா, அப்போதான் எல்லாரும் சமமா மதிக்கப்படுறாங்கங்கிற உணர்வு வரும், நம்பிக்கை உருவாகும்.
ஆக இந்த அதிகாரம் மூலமா வள்ளுவர் சொல்றத சுருக்கமா பார்த்தா, நேர்மையா இரு, நியாயமா நடந்துக்கோ, யாரையும் பிரிச்சு பார்க்காத. இது தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கும் சரி, சமூக அமைதிக்கும் சரி ரொம்ப அடிப்படையான தேவை.
கரெக்ட். ஆனா இது இன்னொரு முக்கியமான கேள்விய ஒரு சிந்தனையும் தூண்டுது பாருங்க.
என்னது?
இப்போ உலகம் வேகமா மாறிட்டே இருக்கு. எத்தனையோ அழுத்தங்கள், பிரச்சனைகள். இதுக்கு நடுவுல ஒருத்தர் எப்படி இந்த நடு நிலைமைய, அந்த நேர்கோட்டை கொஞ்சம் கூட பிசகாம புடிச்சிட்டு இருக்க முடியும்? எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்கிறப்போ நம்ம மனசாட்சிய தாண்டி வேற எது நமக்கு வழிகாட்டும்?
ம் இது நீங்க எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த நடு நிலைமைங்கிற கொள்கை உங்க சொந்த வாழ்க்கையிலயும் சரி, நீங்க பார்க்குற இந்த உலகத்திலயும் சரி, எந்த அளவுக்கு இருக்கு? எங்கெல்லாம் இதை நீங்க சரியா பார்க்கறீங்க, எங்கெல்லாம் இது கொஞ்சம் தடம் புரளுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.